இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் போட்டிருக்கோம். இதுக்கப்புறமா வந்து நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையும் வந்து அந்த தட்டில் அடுக்கி விட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் வாங்க. ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஷாலுமிஸ் கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச பால் கொழுக்கட்டை தான். வாங்க பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டைக்கு வந்து இந்த இட்லி சட்டியில் அடியில் தண்ணி ஊற்றி மேலே வந்து கொழுக்கட்டை உருட்டி வச்சிருந்த இதெல்லாம் வச்சு உருட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இட்லி சட்டி மூடியை வச்சு மூடி வைக்க போகிறோம். இது வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இந்த சைடு வந்து நம்மளோட கொழுக்கட்டை அவிஞ்சிட்ருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெல்லம் வந்து பாகு வந்துட்டுருக்கு. 1/2 கிலோ வெல்லம். இப்போ நம்ம வெள்ளை பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பச்சரிசி மாவை வந்து தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் தான் வந்து நம்ம வந்து ஒரு வடிகட்டி இதை வச்சு வெள்ளைப்பாகு வந்து ஊற்ற போகிறோம்.
மண் இருக்கும்ல, வெல்லம் போக அரைக்கிறோம்.
காய்ஸ், இப்போ வந்து வெள்ளைப்பாகில் வந்து மண் இருக்கும் இல்லையா, அதனால வந்து நம்ம வந்து வெள்ளைப்பாகை அரித்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா, தேங்காய் துருவலை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஏலக்காய் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ இதில் வந்து ஏலக்காய் வந்து நுணுக்கி ஆட் பண்ணியாச்சு. என்னால் வந்து இவ்வளோ தான் நுணுக்க முடிஞ்சிச்சு, எனக்கு இதுக்கு மேலே ஸ்ட்ரென்த் இல்லை. பார்த்தீங்களா, ஆவி பறக்க நம்ம கொழுக்கட்டை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே வந்து நம்ம வேக வச்சு அந்த கொழுக்கட்டை உருண்டையை வந்து போட போகிறோம். இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கணும். அதே மாதிரி இப்படி நல்லா தேங்காய் வந்து மேலே தூக்கி விட்டால் ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கட்டி ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம பாயாசத்தை எடுத்து குடிக்கலாம். ஸோ வந்து நல்லா கட்டி ஆயிடுச்சு. அது பார்த்தாவே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காய்ஸ், ரொம்பவும் ஹெல்த்தியான டேஸ்டான வெல்லம் பால் கொழுக்கட்டை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.